கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் தமிழ் சர்மன்ஸ் ஆப்பை பிளே ஸ்டோரிலிருந்து டவுன்லோட் செய்து நாள் முழுவதும், அதாவது 24 மணி நேரமும் வாரத்தின் 7 நாட்களிலும் தொடர்ந்து கேட்கலாம். Dr. டேவிட் இளங்கோவன் பிரசங்கித்த செய்திகளை நீங்கள் இதில் நாள் முழுவதும் கேட்கலாம். பிளே ஸ்டோரில் சென்று தமிழ் சர்மன்ஸ் ஆப் என்று நீங்கள் டைப் செய்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அல்லது அதற்குரிய லிங்க் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் செய்து இந்த செய்திகளை தொடர்ந்து கேட்கலாம். நிச்சயமாக உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இந்த செய்திகள் மிக பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. மறந்து விட வேண்டாம். தமிழ் சர்மன்ஸ் ஆப் டவுன்லோட் செய்து தொடர்ந்து நீங்கள் கேட்டு பயன்பெற அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.